நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸில் மொபைல் ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி லாஸ்ட் தீபாவளிக்கே வந்து அதை லான்ச் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அதுலேயுமே வந்து ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த பொங்கலுக்குமே அதே மாதிரி நம்மளோட மொபைல் ஆப்லேயே வந்து நீங்கள் ஸ்கீம்ஸ் எல்லாம் பை பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஆப்பை பற்றி தெரியவே தெரியாது அப்படின்றீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து உங்களை பர்சனலாக காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் இன்னும் ஆப் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கீங்க, ஸோ நீங்கள் பண்ணிக்கிறீங்களா அப்படின்ட்டு கேட்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், எப்படி வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, என் ஃபோனில் ஸ்பேஸ் இல்லை, என் ஃபோன் ஹேங் ஆகும், அதனால என்னால் வந்து ஆப்லாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஒரு பிரச்சனையுமே இல்லை. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி பண்ண முடியலன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வெப்சைட் த்ரூ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். நம்மளது வெப்சைட் இருக்குது. ஸோ அதில் உங்களோட மொபைல் நம்பர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஓடிபி மட்டும் உங்களுக்கு வரும். நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஸ்டோர்ஸ்னு மென்ஷன் ஆகி தான் இருக்கும். ஸோ நம்ம ஆஃபீஸ்லேருந்து ஸ்டாஃப் உங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஸோ ஓடிபி வரும். அந்த ஓடிபி சொல்லிட்டீங்கன்னா உங்களோட நேமு, அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து பார்சல் எடுத்துகிட்டு போவீங்களா இல்லை ஊரில் இருக்கீங்க, மதுரை, திருச்சி அந்த மாதிரி இருக்கீங்கன்னா எந்த பார்சல் ஆஃபீஸு அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிடுவாங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்குறீங்கன்னா நம்ம ரிப்போர்ட் எல்லாமே அந்த வெப்சைட்லேருந்து தான் ஜென்ரேட் பண்ணுவோம். ஸோ ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்றது ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும் தான் வந்து அது தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கீமில் லிஸ்ட்லேருந்தே வந்து விடுபட்டு போயிடுவீங்க. அப்புறம் அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. அதுக்காக தான் இவ்வளோ மெனக்கெட்டு வந்து சொல்கிறோம். ஏன்னா நம்ம நார்மல் ஜிபே, ஃபோன்பே எல்லாருமே வந்து யூஸ் டு ஆயிட்டீங்க, ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. அதே சேம் ஈஸி லெவலில் தான் வந்து நம்மளோட மொபைல் ஆப்புமே வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு எந்த ஸ்கீம் ஜாயின் பண்ணுறீங்களோ அதில் போயிட்டு ஜாயின் ஸ்கீம் கொடுத்தீங்கன்னா அமௌண்ட்டு கேட்கும். ஜிபேவோ ஃபோன்பேவோ எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு அந்த பின் நம்பர் போட்டுட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு உங்களுக்கு காட்டும். பின் நம்பர் போட்டிங்கன்னா பேமெண்ட் ஆகிட்டு திரும்ப நம்மளோட ஆப்குள்ளவே வந்துடும். உங்களுக்கு ரெசிப்ட் வந்து சூப்பராக ஜென்ரேட் ஆகி வந்துடும். ஸோ மாதம் மாதம் நீங்கள் அதிலே வந்து பேமெண்ட்டு பண்ணிக்கலாம். ஈஸியாக உங்களுக்கு இமீடியட்டாக ரெசிப்ட்டும் வந்துடும். எங்கள் வேலையுமே வந்து ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். இல்லை நீங்கள் ஜிபே பண்ணுறீங்க, ஃபோன்பே பண்ணுறீங்கன்னா திரும்ப நாங்கள் அது ஒரு தடவை எங்கள் அக்கௌண்ட்டில் செக் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை பண்ணோம். திரும்ப மறுபடியும் அந்த ஆப்லேயுமே வந்து அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். ஸோ எக்ஸ்ட்ரா ஒர்க் ஆகுது. இதெல்லாம் கட் அவுட் பண்ணுறதுக்கு தான் நம்மளோட மொபைல் ஆப்பே வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ தயவுசெய்து எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ஆப் வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப சேஃப்டியான ஆப்புமே கூட. ஸோ எந்த டேட்டாவுமே உங்கள்கிட்டருந்து, அதாவது உங்கள் ஃபோன்லேருந்து எங்கள் ஆப் த்ரூ வந்து எடுக்கவே முடியாது. அந்த மாதிரி செட்டிங்ஸ் நம்ம வந்து பண்ணலை. ஏன்னா உங்களோட எந்த விஷயமும் வந்து எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். உங்களோட மொபைல் நம்பர் மட்டும் தான். உங்களோட மொபைல் நம்பர், பேர், அட்ரஸ். அட்ரஸ் கூட எதுக்கு கேட்குறேன்னா உங்களோட பார்சல் வந்து உங்களுக்கு சேரணும்ல. ஸோ நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்றது எங்களுக்கு தெரியணும். அதுக்காக மட்டும் தான் அட்ரஸ் கூட கேட்குறது. ரைட்டுங்களா? ஸோ யாரும் பயப்படாதீங்க. ஆப் யூஸ் பண்ணுறனால நம்ம பேமெண்ட் ஏதாவது எடுத்துருவாங்களோ, காசு ஏதாவது போயிடுமோ.